எங்க பிரிவுக்கு உண்மையான காரணமே இதுதான் அப்படின்னு வெளிப்படையா saindhavi அவங்களே இப்போ ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காங்களா? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். gv Prakash அவங்களும் saindhavi அவங்களும் ரொம்ப வருஷமா காதலிச்சுதான் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணம் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு மகள் இருக்காங்க. ஆனாலும் பிரிவு அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி பிரகாஷ் அவருடைய அம்மா பேசும்போது கூட saindhavi அவங்கள எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அவங்கள எங்க வீட்டுக்கு கூப்பிட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்பவும் எனக்கு ஆசை இருக்கு. ஆனா அது நடக்காத விஷயமா இருக்கு. நான் இப்ப கூட saindhavi அவங்க கிட்ட பேசிட்டு தான் இருக்கேன். அவங்க ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப அன்பா நடந்துப்பாங்க, அவ்வளவு பிடிக்கும் எனக்கு. ஆனா gv Prakash அவருக்கும் saindhavi அவங்களுக்கும் பிரச்சனை ஏற்பட்டது. அதை வந்து நம்மளால சரி பண்ண முடியாது. அது அவங்களோட வாழ்க்கை, அவங்க எடுத்திருக்க முடிவு, அவங்க என்ன பிரச்சனையில இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். நாம வந்து எதுவும் சொல்ல முடியாது. ஆனா saindhavi அவங்க ரொம்ப அன்பான பொண்ணு அப்படின்னு எல்லாம் கூட நிறைய விஷயங்கள் saindhavi அவங்கள பத்தி அவங்களே சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில gv Prakash அவரு ஆரம்பத்துல இந்த பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்த சமயத்துல கூட அவருடைய குடும்பம் ரொம்பவே சந்தோஷமா இருந்திருக்காங்க. ஆனா எப்ப சினிமாவில நடிக்கிறதுக்கு வந்தாரோ அப்ப இருந்து இவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. அதாவது இவர் நடிக்க போறேன் அப்படின்னு சொன்னதுமே saindhavi அவங்க ஆரம்பத்திலே என்ன சொல்லியிருக்காங்களாம், அதாவது நடிகைகளோட அதாவது ஒரு சில காட்சிகள் எல்லாம் வரும்போது அந்த காட்சிகள்ல ரொம்ப நெருக்கமா நடிக்க கூடாது, ஒவ்வொரு காட்சிகளையும் தேர்வு செஞ்சுதான் நீங்க நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்களாம். ஒரு சில படங்களை பார்த்துட்டு அவங்களே ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டாங்களாம். இந்த மாதிரி எல்லாம் நடிக்க வேண்டாம் அப்படின்னு saindhavi அவங்க சொல்லியிருக்காங்களாம். அதெல்லாம் ரொம்ப அவங்களுக்கு வருத்தத்தை கொடுத்திருந்துச்சாம். gv Prakash அவருடைய படங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அது பெரிய பிரச்சனையாகி நெருக்கமான காட்சிகள் எல்லாம் நடிக்க கூடாது, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் saindhavi அவங்க சொன்னதுக்கு அப்புறம் இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வந்துதான் விவாகரத்து அப்படிங்கிற முடிவே எடுத்தாங்களாம். gv Prakash அவரும் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கேட்கவே இல்லையா, இது சினிமா தானே அப்படின்னு சொல்லி, இது ஒரு வேலை அப்படின்னு சொல்லி அவரும் வந்து ஒரு சில விஷயங்களை சொன்னாராம். ஆனா saindhavi அவங்களுக்காக இப்படிப்பட்ட காட்சிகள் எல்லாம் நம்ம நடிக்க வேண்டாம் அப்படின்னு எல்லாம் அவர் எந்த ஒரு முடிவும் எடுக்கல. அதெல்லாம் எதுவுமே இவர் கேட்கவே இல்லையாம். இதுதான் இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடா மாறுபட்டு பிரச்சனையை உருவாக்கி இருக்காம். அதனாலதான் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்களாம். அதுவும் இவங்க ரெண்டு பேரும் பேசி முடிவெடுத்து பிரிஞ்சிருக்காங்க. ஒருத்தர் பத்தி ஒருத்தர் எங்கேயுமே தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பேசவே கிடையாது. சொல்ல போனா gv Prakash அவருடைய குடும்பம் கூட saindhavi அவங்கள பத்தி ரொம்பவே பெருமையாவும் அவ்வளவு அன்பான பொண்ணு அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருந்தாங்க. ஆனா இவங்களுக்குள்ள இந்த ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டதாலதான் இவங்க பிரிவு அப்படிங்கிற ஒரு முடிவையே எடுத்தாங்களாம். இப்ப gv Prakash அவரு அவருடைய பட வேலைகள்ல ரொம்ப பிஸியா இருக்காரு. அதே போல saindhavi அவங்களும் அடுத்தடுத்து ரொம்பவே பிஸியா இருக்காங்களாம். இனி அவங்க அவங்களுடைய வேலைகள்ல மட்டுமே கவனம் செலுத்த போறதாகவும் அவங்களே சொல்லியிருந்தாங்க. இப்ப saindhavi அவங்களே இதை மனம் விட்டு சொல்லியிருக்காங்கன்னு ஒரு செய்தி ரொம்ப வேகமா பரவிக்கிட்டு இருக்கு. இது பற்றி உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க.